அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கல் அன்று பின்பற்ற வேண்டியவை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடு வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் மாட்டுப் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று அவசியம் கிடையாது. அதே போல வெறும் பசுக்களுக்கு மட்டும்தான் என்று மாட்டுப் பொங்கல் என்றும் நாம் அர்த்தம் கொள்ளக்கூடாது. வாயில்லா ஜீவன்கள் அனைத்திற்குமே இன்றைய நாள் ஒரு நல்ல நாள் தான். வாயில்லா ஜீவன்களுக்கு இன்று பிறந்த நாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா வாயில்லா ஜீவன்களையும் போற்றும் வகையில்தான் இந்த மாட்டுப் பொங்கலானது கொண்டாடப்படுகிறது. உங்களுடைய வீட்டில் ஆடு, மாடு, கோழி, நாய் என்று எது வளர்த்தாலும் அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நன்றி செலுத்த இந்த நாளை நீங்கள் கொண்டாடலாம். அதுபோல பசுவிற்கு மட்டும்தான் உணவு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அவசியமில்லை. காளை, எருது என்று அனைத்து விதமான மாடுகளுக்குமே உங்களால் முடிந்த தானத்தை செய்யுங்கள். சிறப்பான பலனை கொடுக்கும். உங்கள் வீட்டில் நாய், கோழி, புறா என்று எந்த ஜீவராசிகளை வளர்த்தாலும் அதற்கு ஸ்பெஷலாக இன்று உணவு கொடுக்கலாம். வீதியில் சுற்றி திரியும் நாய்களுக்கு தானம் செய்தாலும் இன்று உங்களுக்கான புண்ணியம் கிடைக்கும். மொட்டை மாடியில் வரும் பறவைகளுக்கும் உணவு போடலாம். ஒரு மரத்தடியில் இருக்கும் எறும்புகளுக்கு கூட ஒரு கைப்பிடி பச்சரிசியை தண்ணீரில் ஊற வைத்து அரைத்து கொண்டு போய் போடலாம். இன்று நீங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு தானம் கொடுக்கும்போது நீங்கள் செய்த முன்ஜென்ம பாவங்களும் தீரும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஜென்மத்திலோ அல்லது போன ஜென்மத்திலோ உங்கள் கையால் விஷ ஜந்துக்களை அடித்து கொண்டு இருக்கலாம். வண்டி ஓட்டும் போது நாயோ அல்லது மற்ற ஜீவராசிகளோ குறுக்கு வந்து இருக்கலாம். இன்றைய தினம் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளித்து செய்த தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் இப்படி வாயில்லா ஜீவன்களால் கொடுக்கப்பட்ட சாபம் உங்கள் குடும்பத்திற்கு தீரும். அதே போல மாட்டு பொங்கல் அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பு என சொல்லப்பட்டுள்ளது. இன்று மாலை 6 மணி அளவில் இறந்தவர்களின் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு டம்ளர் பானகம் தயார் செய்து வைத்துவிட்டு உங்களால் முடிந்தால் அவர்களுக்கு ஒரு புது புடவை, புது வேட்டி, ஒரு புது அங்கவஸ்திரம் எடுத்து வைத்து ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து முன்னோர்களை நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். கூடவே குல தெய்வத்தையுமே பூஜை அறையில் நினைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வதும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் நம் பாவத்தை குறைக்கும், புண்ணியத்தை உயர்த்தி கொடுக்கும் என்பது நம்பிக்கை. இது எல்லாவற்றையும் விட இன்னொரு விஷயம், இன்று வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்த கூடாது. அப்படி என்றால் இன்றைய ஒரு நாள் அசைவம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். உழவு தொழிலுக்கு உதவியாக இருந்து குழந்தைகளுக்கு பால் கொடுத்து தன்னுடைய எருவை சாணமாக மாற்றி இறந்த பின்பும் தன்னுடைய தோலை பயனுள்ள சில பொருட்களுக்கு தானம் கொடுக்கக்கூடிய இந்த மாட்டிற்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த இனிய நாளில் அனைவருக்குமே மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.